ரொம்ப நாளுக்கு பிறகு நான் மட்டும் கிடையாது, தமிழ்நாடே உங்க முகத்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தா சொல்லணும்.
வேற வேலை வெட்டி இல்லையா?
சார், இவனும் சாப்பிட்டான் சார்.
தம்பி, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சு வந்துடுப்பா.
Okay sir.
முடிச்சிடலாம்.
எங்க இவங்க kaliyammal வந்து காணாம போயிட்டு வாங்களா அப்படின்னா அரசியல இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் வந்தது.
ஏண்டா கோழி அறுத்த மாதிரி அறுத்து அனுப்பி இருக்கேன். போட்டாண்டா.
எல்லாருமே உங்க மேல பாத்தீங்கன்னா ஒரு அனுதாபம் கூட சொல்லப்படும், ஒரு அக்கறையோடு ஒரு பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன். அதை கேள்விப்பட்டோம் அந்த நியூஸ் நீங்க அந்த ஆடியோ கேட்ட ஒன்று முதற்கட்டப்ப நீங்க என்னவா ஃபீல் பண்ணீங்க? அதை
கேட்டுட்டியா? ஓ, எல்லாமே கேட்டுட்டியா? ஐயோ,
உன் முகத்துல உட்காந்துருக்கே ஒரு டென்ஷன், அது சுத்தமா உனக்கு பொருந்தவே இல்லை. ரொம்ப அசிங்கமா இருக்க. உன் முகம் எப்படி தெரியுமா இருக்கணும்? எப்படி எப்படி இருக்கணும்?
முதல்ல இந்த ஆடியோ வந்து ஒரு எக்ஸ் தளத்தில் ஒருத்தர் பதிவிட்டு இருந்ததா எனக்கு அமிச்சாங்க. அதை நான் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் எனக்கு அதில் என்ன எந்த சூழல்னே புரியாமல் ஒரு மாதிரி ரொம்ப அப்செட் ஆகிட்டேன்னு கூட சொல்லலாம்.
உனக்காக பண்றேன் உனக்காக பண்றேன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா உனக்காகவே பண்ணிட்டீலடா. உண்மையை சொல்றா, யாருக்கு பிளான் பண்ண?
உனக்கு நான் பிளான் பண்ணேன், எனக்கு அவன் பிளான் பண்ணிட்டான்.
ஆனால் அப்புறமா எனக்கு வந்து ஏன் அப்படி அவர் பேச போறாரு, நம்மள அப்படி பேசுறதுக்கான வேலையே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
ஏ ஏஜா இருக்குமோன்னு சொல்லிட்டு தான் சந்தேகப்பட்டீங்களா? ஏ ஏஜா இருக்குமோன்னு சொல்லிட்டு தான் சந்தேகப்பட்டீங்களா?
டேய், இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காதடா.
எனக்கு சில எண்ணங்கள்லாம் ஓடுச்சு.
ஒரே ஒரு பிசுறு இருக்கு காளியம்மா.
திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேல அப்படியே பாசம்.
ஒரே ஒரு பிசுறு இருக்கு காளியம்மா.
ஏய், நாங்க பிசுரும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை?
ஏன்னா நான் கட்சிக்கு வந்த இந்த 5 ஆண்டு காலத்துல கோவப்பட்டு என்கிட்ட பேசுனதில்லை, கொஞ்சம் சத்தமாக கூட அதட்டி கூட அப்படிலாம் பேசுனதெல்லாம் இல்லை.
அதை பத்தி பேசாத, நான் கேட்கிறேன் பதில் சொல்லு.
அதனால இது இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்க வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு.
மாமா, எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருப்பீங்களே, இப்படி உங்களை என்னால பார்க்கவே முடியல.
மாதவி, வழுக்க விழுந்ததுக்கு அப்புறம் விளக்கு என்ன இருந்தா என்ன, தேங்காய் என்ன இருந்தா என்ன?
அவர் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்காது அப்படின்னு ஒரு சந்தேகத்தோட தான் இருந்தேன்.
உனக்கெல்லாம் நல்லது நினைச்சு நான் வந்தேன் பாரு, என்னை சொல்லணும்டா.
ரொம்ப நல்லது பண்ணிட்டேன், கிளம்பு.
முதல்ல இது வந்த உடனே நானே தான் அவருக்கு அமிச்சேன்.
ஓ, நீங்களே சீமானுக்கு அமிச்சிங்களா? அந்த
டிஸ்கஷன் நடத்துறீங்களா? டிஸ்கஷன் என்ன போட்டு நான் அடப்பு தெரிச்சு போவோம் அடப்பு.
அதுக்கு என்னப்பா
ஓ,
இந்த மாதிரி ஒரு பதிவு பரவிட்டு இருக்கு, இது எனக்கு என்னன்னு தெரியலன்னா அப்படின்னு நான் தான் அவருக்கு அனுப்புனேன்.
என்ன பண்ண சொல்ற?
ஆனா நீங்க அமைச்சதுக்கு அவர் தரப்புல இருந்து எந்த பதிலும் வரலையா?
அதான் இந்த பதில் தான் வந்தது.
நான் நேர்ல வந்து பேசுறேன்,
நேர்ல வந்து பேசுறேன், நீ மனசுல எதுவும் வச்சுக்காத, அண்ணன் என்னைக்கு உன்னோட இருப்பேன்.
நீ படிச்ச பொண்ணு பேசுற, நாங்க அப்படி இல்லை. சோத்துக்கு திண்டாடணும், நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும், சம்பாரிச்ச காசை வீட்டுக்கு கொண்டாடுறதுக்குள்ள ரத்த அடி படணும்.
நீ பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு நான் நேரில் வந்து உன்ட்டு பேசுகிறேன் அப்படின்னு மட்டும் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அதுக்கு பிறகு நான் அதை பற்றி எதுவுமே பேசலை. அது அவர் பேசினாரா பேசலையா அந்த அந்த இது வாதத்துக்குள்ளேயே நான் உள்ளே போகல.
மிஸ்டர் கோடி, நீங்க ரொம்ப ஸ்டூபிடா பேசுறீங்க.
பதில் சொல்லணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தோணலை. வந்து வெளியில வந்து இதை குறித்து பேசணும்.
டோட்டல் ஃபேமிலியே லூசா இருப்பாங்க போல இருக்கே.
ஆனா இப்போ அந்த ஆடியோ கேட்ட உடனே இவர் இப்படி பேசியிருக்க மாட்டார் அப்படின்னு தான் நீங்க எதிர்பார்த்தீங்க. இவர் பேசிட்டார் அப்படின்றதப்போ அதனால அதை நான் கேட்கறேன்.
மரியாதை தெரியாத பசங்கப்பா.
Blood blood.
ஏன்னா அவரே தான் மேடையிலேயும் என்னை குலதெய்வம்னு சொன்னார்.
ஆமா.
இவ்வளவு நேரமா ஒரு போனத்துக்கிட்ட தான் புலம்பிக்கிட்டு இருந்தேன்.
இது வந்து 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பேசின ஆடியோ, அது ஒருத்தருக்கு அனுப்பின குரல் பதிவு. அது அந்த தருணத்துலேயும் கூட என் மேலே அவர் இந்த 2-3 வருடங்களுக்கு முன்பு கூட என் மீது அவர் எந்த கோபமும் என்கிட்ட பேசினது கிடையாது.
பொது வாழ்க்கையில இதெல்லாம் ஜகஜம் மச்சான், அதெல்லாம் பார்த்தா முடியுமா?
அந்த மாதிரி சொன்ன வார்த்தை. இன்னும் சொல்ல போனால் அவர் எந்த சூழ்நிலையில எப்போ சொன்னார்னு கூட அவருக்குமே அது வந்து பெருசா அப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சா, பெரிய பூதாகரமா எந்த பிரச்சனையும் வரல.
தெரியல.
அதனால அவருமே அதை கணிக்கல.
செம்ம காமெடி இல்ல?
குறிப்பிட்ட அண்ணன் சீமானோட உழைப்பு அளப்பரியது. அவர் இல்லாம எப்படி இது இந்த
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே போன ஒரு திமுக வந்து மாநில செயலர் இருக்கக்கூடியவர், அப்புறம் அதிமுக இருக்கக்கூடிய கல்யாண சுந்தரம், இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அந்த கட்சியை வந்து தொடங்க சொன்னதே நாங்கள், கட்சியை தொடங்குற ஐடியாவே சீமான் அவர்களுக்கு கிடையாது, நாங்கள் தான் வந்து கட்சியை வந்து தொடங்க சொன்னோம் அப்படின்லாம் பேசுறாங்க. இவர் வந்து ஒரு இயக்குனர், மக்கள் மத்தியில தெரிஞ்ச ஒரு முகம், மற்றவர்களுக்கும் ஒரு இயக்குனருக்கும் வித்தியாசம் இருக்கு, அதனால முன்னிலைப்படுத்தணும், இவர் ஒன்றும் கட்சியை உருவாக்கல, அது வரைக்கும் வந்து பேசுறாங்க.
இந்த பொதுக்குழு சம்பந்தப்பட்டு கூட்டி எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து பொதுச் செயலாளர் நியமனம் பண்ணி அதை வழி நடத்தக்கூடிய ஒரு செயல்பாடு.
உண்மையாவே பொதுக்குழுலாம் முடிவெடுக்கிறாங்களா நாம் தமிழர்ல?
நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சுப்பேன். ஆனா
இந்த பொதுக்குழு சம்பந்தப்பட்டு கூட்டி எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து பொதுச் செயலாளர் நியமனம் பண்ணி
குட்டியாடா ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா. காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம் டா.
ஏன் இப்போ பொதுக்குழு இப்போ சமீபத்துல கூட கூட்டி பேசினாங்களே?
பொதுக்குழு செயற்குழு முடிவில் தான் வந்து பொதுச் செயலாளர் யாரு, பொருளாளர் யாரு, அதெல்லாம் முடிவு பண்றாங்க.
ஆமா ஆமா, ஆமா ஆமா, நீங்க தீர்மான நகலே இருக்கு, வாங்கி பார்க்கலாம்.
தேர்தல் ஜனநாயகம் இருக்கு கட்சிக்குள்ள.
அதெல்லாம் பிப்பிளுக்கு மாமு, இது பிப்பா.
என்னது பிப்லக் பிப்பாவா?
நிச்சயமா இருக்கு. அது எப்படி இல்லாம இருக்கும்?
இப்ப குறிப்பா
தேர்தல் ஜனநாயகம் ஒரு கட்சின்னு இருந்தா பொதுக்குழு இருக்கணும், செயற்குழு இருக்கணும், அதை கூட்டணும்.
எல்லா கட்சியிலுமே இருக்குங்க. இப்ப திமுக இருக்குது, அதிமுக இருக்குது. அததான் நானும் கேக்குறேன். ஏன்னா நாம் தமிழர்ல அவர் என்ன சொல்லிட்டாரு, நான் தான் வண்டி ஓட்டுவேன், இன்னும் நானே வளரல, அதுக்கப்புறம் நீங்க வந்து சண்டை போட்டுக்கிறீங்க.
அது எப்படிமா?
அதான் நானும் கேக்குறேன், எப்படி
சமந்தி உங்களுக்கு தெரியுமா? அது
அது அது அது வந்து
நீயே சொல்லுமா.
சொல்லட்டுமா? சொல்லட்டுமா? மூணாவது எறும்பு போய் சொல்லிடுச்சு.
சமந்தி, நாம நல்லா ஏமாந்துட்டோம். மூணாவது எறும்பு பொய் சொல்லிச்சா?
அதான் சொல்றேன், நான் இந்த மாதிரி ஒரு சூழல்ல உள்ளது மத்தவங்க உழைப்பை சுரண்டுறது என்னைக்குமே எனக்கு பிடிக்காது.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
நான் வந்து இந்த இடம், இந்த பதவி, இந்த பொறுப்பு, இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆளுங்க நான்.
இந்த மூடன் அன்றைக்கும் அப்படித்தான் சொன்னான். அதை நான் நம்பவில்லை, இன்றும் நம்பவில்லை.
இந்த நாம் தமிழர் கட்சியை நான் இது ஒரு அரசியல் தளவாடமா நான் பார்க்கவே இல்லைங்க. அது மட்டும்
என்னடி சொல்ற?
இந்த நாம் தமிழர் கட்சியை நான் இது ஒரு அரசியல் தளவாடமா நான் பார்க்கவே இல்லைங்க.
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
திரு சீமான் வந்து கட்சி நடத்துறாரு. அந்த கட்சியில வந்து அவருக்கு பின்னாடி வந்து பல லட்சம் பேர் இருக்கிறத விரும்புறாரு, அதெல்லாமே ரைட்டு. ஆனா அவரை போல துடிப்போ ஒருத்தர் வேலை செய்ய வந்து மக்களுடைய கவனத்தை திருப்ப பாக்குறாங்க, இல்ல அவங்க மேல மக்கள் கவனம் போதுன்னா அதை தட்டி விடுறதுக்காக தான் இந்த ரெண்டு பேரோட பேரை சொல்லியிருக்காங்க. அப்ப தன்னெழுச்சியா வளரக்கூடியவங்களும் தட்டி வைக்கிறாரோ?
பாடுறா, ஹார்ட் ஆபரேஷன் பண்ற டாக்டருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
அதன் மூலமா மக்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குண்ணே. எங்க இருக்கடா நீ அப்படின்னாரு என்ன. நான் இது மாதிரி வெளியில இப்பதானே வந்துட்டு இருக்கேன், வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்னு சொல்றேன். வீட்டுக்கு போவேன், நான் நேராக போராட்ட தளத்துக்கு போ, அங்க போ. முதல்ல அந்த மக்களுக்கு நாம இருக்கிறோம், நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் உங்களோட இருப்பார், நான் உங்களோட இருப்பேன்னு உறுதி கொடுத்துட்டு அவங்களோட இருந்துட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போ.
டாக்டர்கிட்ட சொல்லி ஊசி போட்டு என்னை கொன்ற சொல்லு.
நத்தம் சிவசங்கரன் சிறையில் இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சீமான் சொன்னதா அவரை சார்ந்தவங்களே பல பேர் எங்க பல பேர் எங்க
அவர் சொல்லல, அவர் சொல்லல, அவர் சொல்லல, அவர் சொல்லல.
முக்கியமான முதல்ல கைய வச்சு அண்ணடா.
ஐயோ என் கை பத்தல.
மண்டைய வச்சு அண்டா குடு. அப்படி.
தமிழ் தேசியம்னா என்ன?
வந்துட்டான் பன்னிக்குட்டிக்கு பாவாடை கட்ட மாதிரி.
தமிழ் தேசியம்னா என்னன்னு இருக்கட்டும், திராவிடம்னா என்னன்னு முதல்ல சொல்லு.
நான் தான் சிரிச்சேன்.
மொழியா, இனமா, பண்பாடா, கலாச்சாரமா?
இந்த 4 பேரு 4 விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த 4 பேர் நீங்க தானா?
நீங்க எல்லாம் இன்னும் சாவலையாடா? உங்க மண்டையை நீ பொழகிற.
எதிர்கருத்து உடைய தோழர்களே, குறித்து கொண்டு பாருங்கள். மனு தர்மத்தின் 10வது அத்தியாயத்தில் 43, 44 என்கிற இரண்டு ஸ்லோகங்களில் திராவிடர் என்கிற பெயர் இருக்கிறது. அந்த திராவிடர் என்கிற பெயருக்கு என்ன விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? சாதி தர்மத்தை அனுஷ்டிக்காதவன் எவனோ அவன் திராவிடன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அத்தனை பேரும் சாதி கெட்டவர்கள் தானே, அல்லது சாதியை கெடுத்தவர்கள் தானே? சாதிக்கு எதிராக சாதி தர்மத்தை அனுசரிக்காதவனே திராவிடன் என்றால் இதைவிட நமக்கு பெருமை வேறொன்றும் இருக்க முடியாது. நாம் திராவிடர்களே.
இனிமே வீட்டு பக்கம் வரக்கூடாது, ஓடி போய்.
செய்தி தான், அதான் நாங்களும் சொல்றோம். நேற்றை கூட பாருங்க, ஒரு ஊடகத்தில் வந்த செய்தி, கோயம்புத்தூர்ல அங்கே வந்து ஒரு அது என்ன இடத்துல இல்லை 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 இந்த அதாவது இடம் பேர் தெரிய மாட்டேங்குது, இடம் பேர் தெரிய மாட்டேங்குது.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
புஸ்தகம் படிக்கிறது தான், எல்லா புக்கும் படிப்போம். கடைசியாக படித்த புக்கு வந்து புக்கு உள்ளே வச்சிருக்கிறேன்.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது.
திரு ஸ்டாலின் பேசுறாரு, கள்ள கூட்டணி பேசுறாரு. அவருடைய மகன் உதயநிதி பேசுறாரு. என்னப்பா பேசுனாரு?
ஆனா உன்னோட இந்த உலகத்துல சல்லடை போட்டு தேடி பார்த்தாலும் உன்ன மாதிரி ஒரு முட்டாப்பையில எங்கேயுமே பார்க்க முடியாதுடா.
நன்றி.
இந்த ஒரு தகுதி போதும்டா, சாகுற வரைக்கும் நீ இந்த வேலை செய்யறது.